Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், இன்றைக்கி ஃபஸ்ட் டேவாக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நடுவில் ஒரு 10 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனது, அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் சரியாக என்னால் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு 3:50க்கெல்லாம் என்னோடய மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் என்ன அப்படின்னா ரொம்ப நாள் ஆன மாதிரி எனக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால் காலையில் எந்திரிக்கும் போதே இன்றைக்கி எந்திரிக்கலாமா, இல்லை பேசாமல் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு நிறைய மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் அமைதியாக படுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை இல்லை கண்டிப்பாக இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ப்பாக 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அதுக்கப்புறமா வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு இன்றைக்கி எப்படி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே எந்திரிச்சு தலைக்கெல்லாம் வந்து குளிச்சு முடிச்சிட்டேன். எப்பவும் போல் தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரெல்லாம் கொஞ்சம் தோட்டி முடிச்சுட்டு அப்படியே வந்து நானுமே வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சாரீ தான் கட்டணுமா அப்படின்னு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சாரீ தான் கட்டணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமுமே வந்து கிடையாது. நமக்கு எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, நமக்கு எந்த ட்ரெஸ் பிடிக்குதோ அதிலே நம்ம வந்து பண்ணலாம். எனக்கு பொதுவாகவே காலையில் சாரியெல்லாம் கட்டிட்டு வீட்டில் விளக்கேற்றும் போது இன்னும் ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து கிடைக்கும் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், டெய்லியும் தான் பண்ணுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாரீ வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண வந்து ரெகுலராக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அக்கா நீங்கள் எப்போவுமே 4:40க்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணி முடிச்சிடுறீங்க, எப்படி உங்களால் மட்டும் டைம் மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே அந்த பூஜை பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுப்பேன். அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து பூ இருக்கும், மற்றபடி எண்ணெய் திரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே கைக்கு எட்டுற மாதிரி வந்து எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட போகிறேன், என்ன ஜுவல்ஸ்லாம் போட போகிறேனோ அதையுமே நைட்டெல்லாம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி பூஜை ரூம் எல்லாமே பழைய பூ எல்லாத்தையும் முன்னாடி நாளே வந்து மாற்றிட்டு பூஜை ரூமையுமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். காலையில் குளிச்சுட்டு நானுமே ரெடி ஆகிட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அப்படியே போய் விளக்கேற்றுற மாதிரி தான் வந்து பார்த்துப்பேன். அதே மாதிரி முன்னாடி நாள் நைட்டே வந்து என்ன திரி வந்து போட்டு வச்சிடலாமா, நீங்கள் டெய்லியுமே திரி மாற்றுவீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 2 நாள்லேருந்து 3 நாள் கண்டிப்பாக திரி எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணுவேன். அந்த திரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி அந்த முனையெல்லாம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு புதுசாக வந்து மாற்றிடுவேன். மோஸ்ட்லி வெள்ளி செவ்வாயில் கண்டிப்பாக வந்து மாற்றுவேன். நடுவில் ஒரு 2 நாள் மேக்ஸிமம் ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் வந்து திரி வந்து மாற்றுவேன். அதே மாதிரி இன்றைக்கி என்னன்னு தெரியல, பூ வந்து வைக்கணும்னு தோணுச்சு. பட் வீட்டில் வந்து வேறு பூ எதுவும் இல்லை, சாமந்தி தான் வந்து இருந்துச்சு. அதனால் சாமந்தி வந்து சில டைமில் வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பேன். பட் என்னமோ இன்றைக்கி கட்டி அடர்த்தியாக வைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பே வந்து போட்டிருந்தேன். இல்லைனா மேக்ஸிமம் லூஸ் ஹேரில் தானே வந்து இருப்பேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் தலையில் வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அடர்த்தியாக வைக்கிறது ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால் நான் இன்றைக்கி இப்படி தான் வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவே ஊற வச்சுருந்தேன் கோலம் போடுறதுக்கு. மழை பெஞ்சிருந்தப்போ கோலம் அந்த மாவு கடையில் வாங்குவோம்ல, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழையில் கரைஞ்சி போச்சு. அது மட்டும் இல்லை, எப்போவுமே காலையில் இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. எனக்கு பர்சனலாக பிடிக்கும். அதை தாண்டி அப்போ தான் ஸ்ரதன் வந்து அந்த கோலத்தை கலைக்க மாட்டான். அட்லீஸ்ட் ஒரு 2 hours 3 hours வீட்டு வாசலில் கோலம் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிற டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து பச்சரிசி போட்டு ஊற வச்சுருந்தேன். ஏன்னா சுடு தண்ணின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஊறிடும், அரைக்கிறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் எப்போவுமே முன்னாடி நாள் நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அரைச்சி ரெடி பண்ணுறது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெடி பண்ணி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக இருக்குது. பட் எமர்ஜென்சி அப்படின்னா அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கோலம் போட்டிருந்தேன் அரிசி மாவில், அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஈரத்துணி வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி புதுசாக பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால வாசப்படி எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படி தான் வந்து தோணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுருந்தேன். இருந்தாலும் இன்றைக்கி புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ல, அதனால் ஃபுல்லாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சா இன்னும் பார்க்குறதுக்கு வாசப்படி ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அக்கா நீங்கள் இவ்வளோ காலையில் எந்திரிக்கிறீங்க, உங்களுக்கு பயமாக இருக்காதா அப்படியெல்லாம் சில பேர் வந்து கேட்குறீங்க. கூடவே ஹஸ்பண்டுமே வந்து எந்திரிச்சிருவார். நான் தனியாக வந்து எந்திரிச்சு எந்த வேலை பண்ணுறதுக்கும் வந்து விட மாட்டார். அதனால் நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா குளிச்சுட்டு வந்து ஒரு 4:10 4:15க்கெல்லாம் அவரையுமே வந்து எழுப்ப சொல்வார். அதனால் ஷார்ப்பாக வந்து எழுப்பிடுவேன். நான் வீட்டு கதவை திறக்கும் போது கண்டிப்பாக அவரும் என் கூட தான் வந்து இருப்பார். அதனால் எனக்கு பெருசாக எதுவும் பயம்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. வாசல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துகிட்டு பழசு எல்லாத்தையுமே புதுசு வந்து வச்சுருந்தேன். அக்கா அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக கோலம் போடணுமா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கோலம் வந்து எதுக்கு போடுறோம்? நம்ம வீட்டு வாசல் பார்க்குறதுக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும். அதை தாண்டி நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்றதுனால தான் கோலம் வந்து வாசலில் வந்து போடுறோம் நம்ம. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இல்லைக்கா எங்கள் ஏரியாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது எங்கள் வீடு, யாருமே பெருசாக வெளில வர மாட்டாங்க, அதனால் பயமாக இருக்குது, வாசலில் கோலம் போட முடியல அப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு விஷயம் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாமே நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாகவே என் லைஃப்பில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதனால தான் எவ்வளோ கஷ்டம்னாலும் காலையில் ஷார்ப்பாக வந்து எந்திரிச்சிடுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானுமே எப்படா லீவ் கிடைக்கும், எப்படா தூங்கலான்னு காலைல 10 மணி வரைக்கும்லாம் வந்து தூங்கியிருக்கேன். சடனாக ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி சும்மா ட்ரை பண்ணுவோம் அப்படி தான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். எந்த நம்பிக்கையுமே வந்து இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் முழு மனசோட பண்ணணும், நம்பிக்கையோடு பண்ணணும், அப்போ தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நிஜமாக பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒரு நாளும் காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றும் போதுமே நம்ம ஏதோ தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ணுறோமோ, ஏன் இதை நம்ம பண்ணுறோம். நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 21 நாள் வந்து பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு. அந்த 21வது நாள் வரைக்குமே டெய்லி காலையில் இதை மட்டும்தான் யோசிப்பேன், நம்ம தப்பாக ஏதோ பண்ணிகிட்ருக்கோமோ, ஏன் நம்ம இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோடய வேலைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிய ஆரம்பிச்சிது. எனக்குமே பர்சனலாக வந்து கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. அப்போ கூட நடக்கலை, பட் ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் என்னோடய வேலையெல்லாம் சீக்கிரம் முடியுது. ஏன்னா அப்போ ஸ்ரதன் வந்து இன்னும் ரொம்ப குட்டியாக இருந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவனை வச்சுட்டு. காலையில் அவர் ஆஃபீஸில் அனுப்பிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இவனோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் வந்து கிடச்சிது. அந்த டைமில் தான் என்னோடய சேனலை எப்படி டெவலப் பண்ணலாம், நம்ம ஏன் இப்படியே இருக்கோம், அடுத்தது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்னு நிறைய விஷயங்கள் வந்து என்னோடய மண்டைக்குள்ளே ஓட ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. அதனால் நான் நினச்ச விஷயம் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா 200% நான் நினச்ச விஷயம் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா நம்ம எது கேட்குறோமோ அது கேட்ட மாதிரியே கிடைக்குது அப்படின்றது எனக்கு நிஜமாவே நம்ப முடியாத ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி சில டைமில் நான் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சுருப்பேன், அது நடந்திருக்கும். ஆனால் நான் கேட்ட மாதிரி நடந்திருக்காது, வேறு மாதிரி நடந்திருக்கும். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம காலையில் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் போது நமக்கு என்ன தேவையோ அதை தெளிவாக கேட்கணும் அப்படின்றத அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு அந்த ஏர்லி மார்னிங் வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. இதனால் நான் என்னோடய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன். அதனால தான் இதை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த 10 நாள் நான் வீடியோ போடல. நிறைய பேர் அக்கா நீங்கள் போடாததுனால நாங்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து நான் மார்கழியிலேருந்து பண்ணலான் இருக்கேன், நாளையிலேருந்து பண்ணலான் இருக்கேன், செவ்வாய்க்கிழமையிலேருந்து பண்ணலான் இருக்கேன், வெள்ளிக்கிழமையிலேருந்து பண்ணலான் இருக்கேன் இப்படின்னு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி ஒரு ஒரு நாளையும் தள்ளி போட்டுகிட்டே வந்து இருப்பீங்க. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கே அதை வந்து பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளையிலேருந்து நம்மளும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பண்ணணும். காலையில் எந்திரிக்கும் போது கண்டிப்பாக தோணும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லாயிருக்கும், சரி விடு இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லைனா ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏன் நம்ம இப்போ எந்திரிக்கணும், வெள்ளி செவ்வாய் மட்டும் பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே 1000 விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பட் நீங்கள் அந்த காலையில் எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் குளிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். என்னை கேட்குற சில பேர், அக்கா நீங்கள் எப்படி இத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிக்கிறீங்க அப்படின்னு. காலையில் குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து மைண்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீங்களுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறீங்க, நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா நிஜமாவே நான் டயர்டே ஆக மாட்டேன். ஏன்னா எனக்கு வேலை ஃபுல் டே இருந்துக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப ஆக்டிவாக தான் என்னோடய வேலை எல்லாமே வந்து பார்த்துட்ருப்பேன்.
அதே மாதிரி டெய்லி தலைக்கு குளிக்கணுமா, நான்வெஜ் சாப்பிட்டா என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து சண்டே வீட்டில் நான்வெஜ் வந்து சமைக்கிறீங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மண்டே வந்து காலையில் விளக்கேற்றுறீங்க, சில நாள் வந்து மீந்துருச்சு, மட்டன் குழம்பு மீந்துருச்சு, அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அப்படியெல்லாம் வீட்டில் வச்சுட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ஒருத்தவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் மனசு சுத்தமாக இருந்தால் போதும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய கான்செப்ட்டு. அதனால் நம்ம யாரும் கெட்டு போகணுன்னு நினைக்காம, யாரையும் கெடுத்து வாழணும்னு நினைக்காம, நம்ம மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணாலே அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. நான் நான்வெஜ் எடுத்தேன் அப்படின்னா கிச்சனெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நான்வெஜ் வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஈவினிங்கே வந்து வெளியில் வந்து போட்டுட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நானுமே குளிச்சுட்டு முடிஞ்சால் தலைக்கு குளிங்க, இல்லைனா வெறும் உடம்பு குளிச்சுட்டு கூட விளக்கேற்றுங்க. ஏன்னா நான் ரெகுலராக தலைக்கு குளிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால டெய்லி வந்து தலைக்கு குளிச்சுட்டு நான் வந்து விளக்கேற்றுவேன். அதனால் இப்படி தான் பண்ணணும், இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றதெல்லாம் அதுதான் அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிடுறது வந்து ஏதோ ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. சாயங்காலத்தில் வந்து நம்ம எப்படி வீட்டில் நார்மலாக விளக்கேற்றுவோமோ அதே விஷயத்தை தான் நான் காலையில் பண்ணுறேன். மற்றபடி இது ரொம்ப பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் நிறைய பேர் இதில் அவ்வளோ டவுட் வந்து கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி விளக்கேற்றுவோம், சாமிக்கு பூவெல்லாம் போடுவோம், எதாவது முடிஞ்சால் பிரசாதம் வந்து வைப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுவோம். நான் இதுக்காக பிரம்ம முகூர்த்தத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தத்தில் ஒரு 5 விளக்கு மட்டும் தனியாக ஏற்றுறேன். ஏன்னா இது பஞ்சபூதங்களுக்காக ஏற்றுற விளக்குன்றதுனால 5 விளக்கு வந்து ஏற்றுறேன். அதே மாதிரி ஒரே திரியில் வந்து ஒரே விளக்குல 5 திரி போட்டு ஏற்றலாமா அப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க. நீங்கள் நான் கடையில் போனீங்க அப்படின்னா மண் விளக்கு கிடைக்கும். 5 விளக்கு வாங்குனீங்கனாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா ஒரே விளக்குல 5 திரி போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு வந்துருக்கும், அது வாங்கி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதே மாதிரி ஆல்ரெடி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த விளக்கை எடுத்து யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய டவுட்டெல்லாம் இருக்குது. பண்ணலாம், அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லி பூ வந்து சாமிக்கு நீங்கள் மாற்றுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், மோஸ்ட்லி சாமிக்கு பூ இருக்க மாதிரி வந்து பார்த்துப்பேன். அதுக்காக இல்லாத அன்னைக்கு சாமி கும்பிடாமலாம் இருக்க மாட்டேன். சும்மா வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி கூட நிறைய நாள் வந்து சாமிக்கு வந்து கும்பிட்ருக்கேன். இந்த தடவை மறுபடியும் ஒரு புது வேண்டுதலோட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அதே வேண்டுதலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ திரும்பவும் நான் வேண்டியிருக்கேன். எனக்கு அது நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா நான் ஒரு விஷயம் வந்து வேண்டுறேன் அப்படின்னா அதுக்கான ஃபுல் எஃபர்ட் வந்து கண்டிப்பாக போடுவேன். எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் கடவுள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அதுக்கான முயற்சி வந்து நம்ம பண்ணணும்ல. நான் அதுக்கான வேலை வந்து 200% வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் நான் செய்கிற வேலைக்கான பலன் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் இந்த டைமில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்ககிட்ட விளக்கேற்றி வேண்டிக்கிறேன், எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காலையில் வேண்டிக்கிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ப்ரே பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு வந்து நடக்கலக்கா அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறீங்க. பட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கிறிஸ்டின் ஹிந்துஸ் கூட எனக்கு மெசேஜ் வந்து பண்ணுறீங்க, அக்கா நாங்கள் வந்து விளக்கேற்றுறதில்ல, பட் வந்து பார்த்திங்கன்னா நான் காலைல எழுந்திரிச்சு எனக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்குறப்பவே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக வந்துருக்கு. கண்டிப்பாக எல்லாமே ஒரே கடவுள் அப்படின்றது தான் என்னோடய நம்பிக்கையுமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு வீட்டில் விளக்கேற்றிட்டு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கே ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து கிடைக்கும். நிறைய பேர் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, பட் இப்போ எங்களால் பண்ணவே முடியல அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த நாள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் தள்ள தள்ள நம்மளோட நாள் மட்டும்தான் போகும். போன நாள் திரும்ப என்றைக்குமே வந்து வராது. நானுமே இந்த 10 நாள் நிஜமாவே ரொம்ப வேஸ்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே இருந்துச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சுன்னா நான் வந்து வீட்டில் பசங்களுக்கோ அவருக்கோ நல்லா வந்து சமைச்சு கொடுப்பேன். வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய பொட்டிக் ஒர்க்கை சீக்கிரமாக முடிப்பேன். யூடியூப்க்கு நிறைய வீடியோஸ் வந்து போடுவேன். என்ன வீடியோ எடுக்கலாம் நோட்ஸ் எடுப்பேன் அந்த டைமில். அந்த மாதிரி நிறைய வேலை வந்து பண்ணுவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்காமல் லேட்டாக எந்திரிக்கிறதுனால என்னால் எந்த வேலையும் பண்ண முடியல. சோம்பேறி மாதிரி நம்ம படுத்து படுத்து தூங்கிக்கிட்டே தான் வந்து இருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணியிருக்கேன். என்னோடய வேண்டுதலும் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே வந்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி விளக்கேற்றி முடித்த உடனே எவ்வளோ நேரம் உங்கள் வீட்டில் விளக்கு எரியும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் 4:30 மணிக்கு விளக்கேற்றுறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 6 மணி வரைக்கும் கண்டிப்பாக விளக்கு வந்து எரியும். அதே மாதிரி அந்த விளக்கை நீங்களே குளிர வைப்பீங்களா, தானாகவே குளிர்ந்துருமா அப்படின்லாம் நிறைய கேள்வி வந்து கேட்குறீங்க. தானாக குளிர வைக்க மாட்டேன். நான் வந்து பூ வச்சு நானாக தான் வந்து குளிர வந்து வைப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மணி அடித்து சாமி கும்பிடலாமா, கற்பூரம் காமிக்கணுமா, எங்கள் வீட்டில் ஒரே ஒரு பூஜை ரூம் மட்டும்தான் இருக்குது, வெறும் ஹால் மட்டும்தான் இருக்குது, இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க. உங்கள் மனசுக்கு எது வந்து பிடிக்குதோ, எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ, ஏன்னா மணி அடித்தா வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு நினச்சிங்கன்னா மணி அடிக்காமல் சாமி கும்பிடுங்க. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அன்றைக்கி மணி அடிக்கணும்னு தோணுச்சுன்னா மணி அடித்து சாமி கும்பிடுவேன். இல்லை எனக்கு கொஞ்சம் நேரம் சாமிக்கிட்ட உட்காந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அன்றைக்கி அமைதியாக தான் இருப்பேன். இன்னும் சில நாள் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருப்பேன். சில நாள் வந்து சாமியை திட்டணும்னு தோணுச்சுன்னா திட்டிகிட்டே இருப்பேன். அதனால் எனக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி தான் நான் வந்து இருப்பேன். உங்களுக்கு எப்படி வந்து செய்ய தோணுதோ செய்ய பிடிக்குதோ அதே மாதிரி வந்து பண்ணுங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானுமே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வந்து வெளியில் உட்காந்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி என்னோடய டேவை ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு 21 நாள் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த 21 நாள் எந்த தடையும் இல்லாமல் என்னோடய வேண்டுதல் நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களால் முடியலையோ, கண்டிப்பாக நீங்களும் சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே எல்லாருக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.